நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைவதும் உறுதி, அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆகப்போவதும் உறுதி. என்ன நண்பர்களே, நான் சொன்ன இந்த வார்த்தையை நமது கட்சி உறவுகள் அனைவரும் வந்து ஒரு தாரக மந்திரம் மாதிரி தங்களுடைய மனதுல வந்து எப்பொழுதும் நினைச்சிட்டே இருக்கணும். எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் நினைச்சிட்டே இருக்கணும். இதை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன். வரும் நாட்களில் தொடர்ந்து இதை செய்வேன். அதே மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்களும் தொடர்ந்து இதை வந்து முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி வென்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவது உறுதி. சரிங்க நண்பர்களே, இந்த காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆட்சியாளர்களை வறுத்தெடுத்த நாரதர் கவிராஜ் இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பதினான்கு வருடங்களாக அரசியல் களத்துல, அரசியல் மேடையில வந்து பல விடயங்களை வந்து முன்னிறுத்தி பேசிட்டு இருக்காங்க. அது இயற்கை, இயற்கை வளம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தமிழ் மொழி, இதை பற்றி பல விடயங்களை வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையே நாரதர் கவிராஜ் அவர்கள் வந்து கிராமிய கலைகள் மூலமா அந்த மேடைகள்ல இதே கருத்துக்களை, அண்ணன் சீமானுடைய அதே கருத்துக்களை இந்த மேடைகள்லயும் வந்து அவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மக்களிடத்துல மிகுந்த ஒரு வரவேற்பை வந்து பெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில நாரதர் கவிராஜ் அவர்கள் இந்த கிராமிய கலை மேடையில பேசினா ஒரு பேச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு அதிகம் பகிரப்பட்டு இருக்கு. அது எதை பற்றிய பேச்சு அப்படின்னா, பெருமகன் வள்ளலார் அவர்களை பற்றிய பேச்சு தான். அதை பத்தி நான் இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, வள்ளலார் அவர்கள் பிறந்த இடமான கடலூர் மாவட்டம் வண்டலூர்ல வள்ளலார் சர்வதேச மையம் வந்து அமைக்க போறதா முடிவு பண்ணிருக்காங்க. அங்க வந்து பள்ளம் பறிக்கிற வேலையை வந்து தொடங்கியிருக்காங்க. இப்படி தமிழக அரசு இந்த முடிவை எதிர்த்து பல கட்டங்கள்ல இருந்து எதிர்ப்புகளை வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமா வந்து நாம் தமிழ் கட்சியும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டமும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவிச்சிருந்தாங்க. நாம் தமிழ் கட்சியினுடைய இந்த போராட்டத்தை வந்து முடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை வந்து வீட்டு காவலில் வந்து வச்சாங்க. அதன் காரணமா வேற வழி இல்லாம நாம் தமிழர் கட்சி வந்து தற்காலிகமா இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டாங்க. அது நீதிமன்றத்தில் போயிட்டு அனுமதி வாங்கி திரும்பவும் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. இப்ப இதே இந்த விடயத்தை பற்றி தான் நமது அந்த நாரதர் கவிராஜ் அவர்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு காணொலியில வந்து பேசியிருக்காங்க, ஒரு மேடையில வந்து பேசியிருக்காங்க. அதாவது அவர் பேசியது அப்படிங்கிறது இந்த சம்பவம் பற்றி கிடையாது. ஏற்கனவே இதே வடலூர்ல இந்த வள்ளலார் பெருமகன் அவர்கள் பிறந்த இந்த இடத்துல வயல் வெளியில பயிர் நட்ட அந்த நிலத்துல வந்து புக்லின வண்டி இறக்கி அந்த நிலங்களை வந்து நாசம் பண்ண அந்த விடயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது இந்த ஆட்சியாளர்களையும் இந்த அதிகார வர்க்கத்தையும் வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். நான் இப்ப அந்த அவர் பேசுற அந்த காணொலியை வந்து இப்ப இணைக்கிறேன், நீங்களும் பாருங்க.
பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். வள்ளலாருக்கு வயசு ஏழு இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். சரி, சோமு செட்டியார் வீட்டில் பிரசங்கம், தம்பியை கூப்பிட்டு போக சொன்னாரு. தம்பி ராமலிங்கம் செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிட்டு கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வாப்பான்னு அனுப்பி வச்சார். வயசு ஏழு ராமலிங்கத்துக்கு.
அங்க போனாரு செட்டியார் கேட்கிறாரு, எங்கேயா உங்க அண்ணன் வரலையா? அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலுங்க, என்னை வர சொன்னாரு. அவர் கோவம் வந்துருச்சு. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னா முன்கூட்டியே சொல்றது இல்லையா, நான் வேற ஏற்பாடு பண்ணுவேனேன்னார். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகத்துல சொல்லக்கூடிய வரி. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வயசு கூடி இருக்குங்கிறா மட்டும் பெரிய மனுஷன் ஆயிர முடியாதான். வயசு கூடி என்ன பண்ணி அடிப்படை அடிப்படை புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது போகாதில்ல. அதான் கிழவி சொன்னா நமக்கு, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்த நடை நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். சுடுகாடு மட்டும் தொட்டில் பழக்கம். அதனால கோவப்பட்டாரு. அவர் கேட்டாரு, காய்ச்சல் என்னய்யா கடிதம் போட்டா வீட்டுக்கு வரும், ஒரு வாரத்துக்கு முன்னால உங்களுக்கு சொல்றதுக்குன்னாரு. சரி சரி வந்த வேலையை பாருங்கன்னார். வள்ளலார் சொன்னது, வள்ளலார் என்ன பண்ணார், பெரிய புராணம் படிக்கவான்னு கேட்டார். ஏழு வயசு. பெரிய புராணம் படிச்சு முடிச்சோன்னு கேட்டார் செட்டியார், ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வாங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னார். நிலைமை எப்படி ஆகிப்போச்சு பாருங்க.
ம்.
வள்ளலார வர வேண்டாம், வள்ளலார்கிட்டே சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அண்ணன் வரலேன்னு கோவப்பட்ட அவரு அண்ணனை வர வேண்டான்னு சொல்றீங்களா ஆகிப்போச்சு. ஆனாலும் பாருங்க, நடந்தே வந்த வள்ளலார சாரட்டு வண்டி கட்டி அதுல ஏத்தி அனுப்பிச்சாரு செட்டியாரு. சும்மா அனுப்பல. அந்த காலத்துல ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி ஒரு மூட்டை கட்டி அவரோட கூட அனுப்புனாராம். ஒரு சாக்குல கட்டுற அளவுக்கு பணம் இருந்திருக்கு பாருங்க, நினைச்சு பாருங்க.
ம்.
ஆனாலும் அவரு போற வழியில அந்த ஒரு மூட்டை பணத்தையும் தூக்கி பாலும் கிணத்துல போட்டு போயிட்டார். ஆசை இல்லை பணத்து மேல.
ஓஹோ.
பற்றற்ற ஞானியாக ஏழு வயதுல மாறிட்டார். அப்படின்னா திருவருள் உணர்த்தணும். சாக்கா சாக்குல இருந்த பணத்தை கிணத்துல தூக்கி போட்டார் அவரு.
ம்.
இன்னைக்கு நாட்டில் பணம் வச்சிருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா தூக்கி அங்கங்கே போடுறேன், எங்கெங்கே போடுறாங்களோ தெரியல. ஆற்றுல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை வெட்டி புதைக்கிறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன். ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க முடியல. வள்ளலார் ஒரு நாள் திண்ணையில படுத்திருக்காரு. ஒரு களவாணி பையன் ஒடியாந்து அப்படியே மெதுவா உட்கார்ந்து அவர் காதுல கிடந்த கடுக்கனை கலட்டி இருக்கிறார்.
சரி. ம்.
கலட்டும் போது முழிச்சுக்கிட்டாரு.
சரி.
முழிச்சவர் எந்திரிக்கல. சரியதை இல்லாத வெளியவன் கழட்டிட்டு போறான்னு படுத்திருந்திருக்காரு.
ம்.
ஒரு கடுக்கனை கலட்டினதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. ஒரு கடுக்கனை கொண்டு போய் என்ன பண்ண போறேன், இன்னொரு கடுக்கன் இந்த பக்கம் இருக்க, அதையும் கொடுக்கணுமே நினைச்சு தூக்கத்துல புரண்டு படுக்கிற மாதிரி புரண்டு படுத்தாராம்.
அதானே.
இப்ப கலட்டின களவாணி பயலுக்கு புத்தி வந்துருச்சு.
ஓ.
ஐயோ இப்படி ஒரு நல்ல மனுஷனா இருந்திருக்காரு அப்படின்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சான். வள்ளலார் எந்திரிச்சு, யாருப்பா நீ, ஏங்க உட்கார்ந்து அழுகிறேன்னு கேட்டார். ஐயா உங்க காதுல கிடந்த கடுக்கனை கலட்ட வந்த களவாணி பையனா, ஆனா ஒரு கடுக்கனை கலட்டின போது மறு கடுக்கனையும் கொடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல நான் மாறிட்டேன், இனிமே இந்த தவறு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஐயான்னா. வள்ளலார் சொன்னார், நான் மன்னிக்கப்படாதுப்பா, நீ தான் என்னை மன்னிக்கணும்னாரு வள்ளலார்.
என்ன?
பதறி போனா, நான் களவாணி பையன் எப்படி அவங்கள மன்னிப்பேன்? ஆமாப்பா நீ தான் மன்னிக்கணும், இவ்வளவு நாளா என் காதுல அந்த கடுக்கன் இருந்ததை நானே மறந்துட்டேன், ஆனாலும் இந்த கடுக்கன் உனக்கு உதவாதுன்னு உணர்த்த வந்த கடவுளப்பா நீ, அதனால நீ தான் என்னை மன்னிக்கணும்னார்.
ஓ. இதெல்லாம் ம்.
இந்த மனசு யாருக்கு வரும்? வருமா? நினைச்சு பார்த்தாலும் முடியுமா? கற்பனையா கூட பண்ணி பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வாழ்ந்த இந்த பூமி வடல் வள்ளலூர். வடலூர்ல தான் வள்ளலாருடைய சத்திய தர்மசாலை தைப்பூச திருநாளிலே நின்று நடந்து கொண்டிருக்க. அவர் ஏற்றிய விளக்கு அடுப்பு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. பசி அப்படி போக்கணும்னு அப்பேற்பட்ட வள்ளலார் பிறந்த பூமியில வயலுக்குள்ள வண்டியை விட்டு ஓட்டுறேன் நாட்டுல.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சோறு இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. எல்லா பையனும் சோறு தின்னுட்டு தான் வாழணும்.
ஆமாம்.
ஆனால் அதிகாரிகளாக வந்துட்டா பதவிங்கிற ஒரு தைரியத்தில் எதை வேணாலும் செய்கிறதா, அடுத்த மாதம் அறுக்க வேண்டிய வயலுக்குள்ள வண்டியை விட்டு ஓட்டுற அளவுக்கு அவங்க தலையில இடி விழுக. நீதிபதி தண்டபாணி சொல்றார், அது நிலக்கரியை தின்னுட்டு வாழ முடியாது, சோறு தின்னு தாயா வாழணும்னு. என்ன சொல்லியும் சில பேருக்கு புத்தி வராதுங்க.
கேட்கல.
என்ன செய்ய, அப்படி இருக்கு.